Welcome to G K Investment Idea channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Toyam Sports Limited. இந்த பங்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கம்பெனி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் இந்தியாவில் மும்பையில் மகாராஷ்டிராவில் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இந்த கம்பெனியோட மெயின் பிஸ்னஸ் என்னென்னு பண்ணியிருக்காங்கன்னா ஸ்போர்ட்ஸு, ஸ்போர்ட்ஸுக்கு தேவையான அக்சசரிஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணுறது, அதை செல் பண்ணுறது தான் இவங்களோட மெயின் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க பிஸ்னஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. Fitness, fashion, films and entertainment இது போன்ற பிஸ்னஸ்களையும் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணியிருக்காங்க. இவங்க மெயினாக வந்து இவங்க கிரிக்கெட் அண்ட் டென்னிஸ் இதுக்கு தேவைப்படுற அக்சசரிஸ் வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணி அதை வந்து இ காமர்ஸ் மூலமாக செல் பண்ணுறாங்க. அதாவது ஃப்ளிப்கார்ட், அமேசான் இது போன்ற இ காமர்ஸ் தளங்களில் வச்சு இவங்க வந்து பிஸ்னஸ் பண்ணி செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்களோட பிஸ்னஸ்ன்னு பார்த்தோம்னா இந்தியாவிலையும் இருக்குது, அது இல்லாமல் அப்ராட் கண்ட்ரீஸ்லையும் பண்ணுறாங்க. வேர்ல்டு வைடில் வந்து இவங்களோட பிஸ்னஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கெங்கெல்லாம் ஸ்போர்ட்ஸ் ரன் பண்ணுறாங்களோ அங்கங்கெல்லாம் தேவைப்படுற அனைத்து அக்சசரிஸும் இவங்க வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல்ஸ் பார்ப்போம். இந்த கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தி ஏழு கோடியாக இருக்குது. இது ஒரு நல்ல ஒரு பென்னி ஸ்டாக் தான். கடனே இல்லாத ஒரு தரமான ஒரு பென்னி ஸ்டாக்கு இந்த ஸ்டாக்கு. ஸோ மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தோம்னா நூற்றி நாற்பத்தி ஏழு கோடி இருக்குது. இந்த பங்கோட கரண்ட் ப்ரைஸ் பார்த்தோம்னா ரெண்டு ரூபா ஐம்பத்தி நாலு காசாக இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு வாரம் ஹை ப்ரைஸ் பார்த்தோம்னா ஆறு ரூபா எண்பத்தி நாலு காசு. ஐம்பத்தி ரெண்டு ரூபா லோ ப்ரைஸ் பார்த்தோம்னா ரெண்டு ரூபா பத்தொம்பது காசாக இருக்குது. இந்த பங்கோட பிஇ அறுபத்தி ஒம்பது புள்ளி ஒம்பதாக இருக்குது. புக் வேல்யூ அஞ்சு புள்ளி எட்டு ரெண்டாக இருக்குது. டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தோம்னா ஜீரோ, ஆர்ஓசி நாலு புள்ளி நாலு மூணு பர்சன்டேஜாக இருக்குது. ஆர்ஓஇ ரெண்டு புள்ளி ரெண்டு நாலு நாலு பர்சன்டேஜாக இருக்குது. இந்த பங்கோட ஃபேஸ் வேல்யூ ஒன்று, இபிஎஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஆறாக இருக்குது. இண்டஸ்ட்ரி பிஇ முப்பத்தி மூணு புள்ளி நாலாக இருக்குது. இன்ட்ரென்சிக் வேல்யூ நாலு புள்ளி ஆறு ஒன்று. இந்த கம்பெனியோட கடன் பார்த்தோம்னா ஜீரோ. லாஸ்ட் இயர் சேல்ஸ் பார்த்தோம்னா இருபத்தி ஆறு புள்ளி ஏழு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் ஆஃப்டர் டேக்ஸ் பார்த்தோம்னா ரெண்டு புள்ளி ஒன்று ஜீரோ கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ, எஃப்ஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. டிஐ ஹோல்டிங் பார்த்தோம்னா ஜீரோ. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த பங்கோட பியர் கம்பேரிசன் பார்ப்போம். முதல்ல இருக்குது ஜிஎம்ஆர் ஏர்போர்ட்ஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ரெண்டாவது எஸ்ஜேவிஎன் லிமிடெட், மூணாவது சகிலிட்டி இந்தியா லிமிடெட், நாலாவது ரைட்ஸ் இந்தியா லிமிடெட், அஞ்சாவது ரத்தன் இந்தியா என்டர்பிரைசஸ், ஆறாவது ஈக்வானிக்ஸ் இந்தியா லிமிடெட், ஏழாவது சிஎம்எஸ் இன்ஃபோ சிஸ்டம்ஸ் லிமிடெட், எட்டாவது Toyam Sports Limited. இந்த கம்பெனி தான் வந்து எட்டாவது இடத்துல இருக்குது. அடுத்து இந்த கம்பெனியோட குவார்டர்லி ரிசல்ட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம்னா சேல்ஸ் வந்து ஜீரோ புள்ளி நாலு ஒம்பது கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் நாலு புள்ளி மூணு அஞ்சு கோடியாக இருக்குது. ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்த்தோம்னா மைனஸில் தான் இருக்குது, மைனஸ் மூணு புள்ளி எட்டு ஆறு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா மைனஸ் ஏழு எட்டு ஏழு புள்ளி ஏழு ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் பார்த்தோம்னா ஜீரோ, இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஜீரோ, டிப்ரிசியேஷன் ஜீரோ புள்ளி ஜீரோ ஒன்று கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா மைனஸ் மூணு புள்ளி எட்டு ஏழாக இருக்குது. Tax percentage zero. Net profit பார்த்தோம்னா மைனஸில் தான் போயிருக்குது, மைனஸ் மூணு புள்ளி எட்டு எட்டாக இருக்குது. ஸோ இபிஎஸும் மைனஸில் தான் இருக்குது, மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ ஏழாக இருக்குது.
அடுத்து இந்த பங்கோட ப்ராஃபிட் அண்ட் லாஸ் பார்ப்போம். அதாவது year on year profit and loss பார்ப்போம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து இருபத்தி ஏழு புள்ளி ஒம்பது ரெண்டு கோடியாக இருக்குது. எக்ஸ்பென்சஸ் பத்தொம்பது புள்ளி ஏழு ஒம்பது கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் எட்டு புள்ளி ஒன்று மூணு கோடியாக இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா இருபத்தி ஒம்பது புள்ளி ஒன்று ரெண்டு பர்சன்டேஜாக இருக்குது. அதர் இன்கம் ஜீரோ புள்ளி ஏழு ஒம்பது கோடியாக இருக்குது. இன்ட்ரெஸ்ட் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி மூணு அஞ்சு கோடியாக இருக்குது. டிப்ரிசியேஷன் ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு கோடியாக இருக்குது. ப்ராஃபிட் பிஃபோர் டேக்ஸ் பார்த்தோம்னா எட்டு புள்ளி அஞ்சு ரெண்டு கோடியாக இருக்குது. டேக்ஸ் பர்சன்டேஜ் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒம்பது நாலு பர்சன்டேஜாக இருக்குது. நெட் ப்ராஃபிட்டாக பார்த்தோம் அப்படின்னா எட்டு புள்ளி நாலு நாலு கோடியாக இருக்குது. இபிஎஸ் ஜீரோ புள்ளி ஒன்று ஒன்றா இருக்குது. ஸோ லாஸ்ட் இயரோட ரிசல்ட் படி பார்த்தோம்னா எட்டு கோடி வந்து ப்ராஃபிட் கிடச்சிருக்கு. ஸோ அப்கமிங் வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச்சில் வர போகிற எதிர்பார்ப்புகள் என்ன இருக்கும் இந்த பங்குக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்க சேல்ஸ் வந்து ஒரு இருபத்தாறு கோடி சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பென்சஸ் இருபத்தி ஒன்று புள்ளி ஏழு ஏழு கோடியாக இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட்னு பார்த்தோம்னா ஒரு நாலு புள்ளி ஒம்பது ரெண்டு கோடி இருக்கிறதான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெட் ப்ராஃபிட்டாக இந்த கம்பெனிக்கு வந்து ஒரு ஏழு புள்ளி நாலு ஏழு கோடி கிடைக்கிறதான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்த பங்கோட பேலன்ஸ் ஷீட் பார்ப்போம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா ஈக்விட்டி கேபிட்டல் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு எட்டு கோடியாக இருக்குது. ரிசர்வ்ஸ் இரு இரநூத்தி எழுபத்தி எட்டு புள்ளி நாலு எட்டு கோடியாக இருக்குது. பாரோயிங்ஸ் ஜீரோ, அதர் லயபிலிட்டிஸ் பதினெட்டு புள்ளி ஒன்று ஏழு கோடியாக இருக்குது. டோட்டல் லயபிலிட்டிஸ் முந்நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு மூணு கோடியாக இருக்குது. ஃபிக்ஸட் அசெட்ஸ் நூற்றி எண்பத்தி ஆறு புள்ளி எட்டு ஆறு கோடியாக இருக்குது. சிடபிள்யூ சிடபிள்யூஐபி ஜீரோ, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் ஒம்பது புள்ளி எட்டு ஆறு கோடியாக இருக்குது. அதர் அசெட்ஸ் நூற்றி ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்று கோடியாக இருக்குது. இந்த கம்பெனியோட டோட்டல் அசெட்ஸ் பார்த்தோம்னா முந்நூற்றி ஐம்பத்தி நாலு புள்ளி நாலு மூணு கோடியாக இருக்குது. அடுத்து இந்த பங் பங்கோட கேஷ் ஃப்ளோஸ் பார்ப்போம். கடந்த மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னாக்க நெட் கேஷ் ஃப்ளோ வந்து மூணு புள்ளி எட்டு ஏழு கோடியாக இருக்குது. Cash from operating activity minus அறுபத்தெட்டு புள்ளி ரெண்டு எட்டு கோடியாக இருக்குது. Cash from investing activity zero, cash from financing activity எழுபத்தி ரெண்டு புள்ளி ஒன்று அஞ்சு கோடியாக இருக்குது. நெட் கேஷ் ஃப்ளோ பார்த்தோம்னா மூணு புள்ளி எட்டு ஏழு கோடியாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இந்த கம்பெனியோட இன்வெஸ்டர் ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன்ஸ் பார்க்க போகிறோம். கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஐஎஸ் ஹோல்டிங் வந்து ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு பர்சன்டேஜாக இருக்குது. பப்ளிக் கிட்ட ஒம்பது பப்ளிக் கிட்ட தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி எட்டு ஆறு பர்சன்டேஜாக இருக்குது. நம்பர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸ் பார்த்தோம்னா எழுபத்தஞ்சாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தஞ்சு ஷேர் ஹோல்டர்ஸ் இருக்காங்க இந்த கம்பெனிக்கு. இந்த கம்பெனியில் டிஐஎஸ் ஹோல்டிங் பண்ணல, ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ஜீரோ. ஸோ இந்த கம்பெனி வந்து எஃப்ஐஎஸ் மட்டும் தான் வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மூணு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டு புள்ளி எட்டு நாலு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று புள்ளி நாலு நாலு பர்சன்டேஜாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க அவங்களுமே. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தோம்னா ஒன்று புள்ளி நாலு ஜீரோ பர்சன்டேஜாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஒன்று புள்ளி மூணு எட்டு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒன்று புள்ளி மூணு ரெண்டு பர்சன்டேஜாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி அஞ்சு நாலு பர்சன்டேஜாக இருந்தது. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஜீரோ புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜாக குறைச்சிட்டாங்க. இப்போ செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி பார்த்தோம்னா ஜீரோ புள்ளி ஒன்று அஞ்சு பர்சன்டேஜில் எஃப்ஐஎஸ் மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ பப்ளிக் மட்டும் தான் வாங்கி வச்சுட்டு இன்க்ரீஸ் பண்ணிட்டே போயிருக்காங்க. இந்த கம்பெனி டிவிடெண்ட் ஹிஸ்ட்ரி, போனஸ் ஹிஸ்ட்ரிலாம் பார்த்தோம்னா போனஸ் கொடுக்கல, டிவிடெண்ட் கொடுக்கல, டிவிடெண்டு சுத்தமாக கொடுக்கல, போனஸ் இது வரைக்கும் எதுவும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணல. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அக்டோபர் அஞ்சாம் தேதி அன்றைக்கி வந்து ஸ்டாக் வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒன் is to ten ten ரேஷியோவில் வந்து ஃபேஸ் வேல்யூ பத்துலேருந்து ஃபேஸ் வேல்யூ ஒன்றுக்கு வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பங்கில் வந்து எந்த ஒரு போனஸோ டிவிடெண்டோ எதுவுமே வந்து நமக்கு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணவும் இல்லை, அதை வந்து அலோகேட் பண்ணி கொடுக்கவும் இல்லை.
அடுத்து நம்ம இந்த பங்கோட ட்ரெண்ட் ரிப்போர்ட் பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தஞ்சு ரூபா நாற்பது காசில் சேல் ஆகி இருந்திருக்கு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்தில் இருந்திருக்குது. அப்போதைக்கு ஒரு அறுபது ரூபா ரேஞ்ச் வரைக்கும் போயிருக்கும் போல். அதுக்கப்புறம் போனால் சின்ன சின்ன சேஞ்சஸ்லேயே வந்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நாற்பத்தி மூணு ரூபாய் இறங்கிட்டு மீண்டும் என்ன ஆயிருக்கு, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஏப்ரல்லே வந்து ஐம்பத்தி அஞ்சு ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் போயிட்டு மீண்டும் இறங்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இறங்க ஆரம்பிச்சு இறங்க ஆரம்பிச்சு பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாயிரத்தி பதினாறுலலாம் வந்து பத்து ரூபாய் எண்பத்தஞ்சு காசுக்கு வந்துடுச்சு. அப்புறம் மீண்டும் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒரு இருபது ரூபா வரைக்கும் போயிட்டு அதுக்கப்புறம் சுத்தமாக இறங்க ஆரம்பிச்சதான் இறங்க ஆரம்பிச்சு ஒரு ரூபாய் எழுபத்தி ரெண்டு காசுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழுலாம் போயிட்டு அப்புறம் சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்திலே மெயின்டைன் ஆகி இருந்திருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தோம்னா ஒரு ரூபாய்க்கு வந்திருக்குது. அப்புறம் ஒரு ரூபாயிலிருந்து அஞ்சு ரூபா ஆறு ரூபா வரைக்கும் போயிட்டு அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினேழு ரூபா வரைக்கும் போயிட்டு மீண்டும் இறங்கியிருக்கு. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரில் பார்த்தோம்னா ஒரு பதினெட்டு ரூபா நாற்பத்தெட்டு காசு, அதாவது இருபது ரேஞ்சுக்கு வரைக்கும் ஏறிட்டு மீண்டும் இறங்க ஆரம்பிச்சு இறங்க ஆரம்பிச்சதுக்கப்புறம் பார்த்தோம்னா அதுக்கப்புறம் பெருசாக ஏறவே இல்லை, இறக்கத்தில் மட்டும் தான் இருக்குது. சின்ன சின்ன ஏற்ற இறக்கத்துலேயே மெயின்டைன் ஆகிட்டு இருக்குது. இப்போ பார்த்தோம்னா ரெண்டு ரூபா ஐம்பது காசு ரேஞ்சில் வந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க அந்த ஸ்டாக்கோட ப்ரைஸ் வந்து. இந்த கம்பெனியோட பாசிட்டிவாக பார்க்க வேண்டியது என்னென்னா, இந்த கம்பெனி ஒரு நூ நூறு கோடிக்கு மேலே உள்ள ஒரு கேபிட்டல். அடுத்து இந்த கம்பெனி கடனே இல்லாத ஒரு கம்பெனி. ஸ்போர்ட்ஸ் வைஸில் பார்த்தோம்னாக்க வேர்ல்டு வைடு நடக்கிற ஒரு பிஸ்னஸ் இருந்தது. இதோட நெகட்டிவ்னு பார்த்தோம்னா promoter holding zero, F I I holding வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிட்டு வராங்க. டிஐஎஸ் யாருமே இதில் ஹோல்டிங் பண்ணல, முழுக்க முழுக்க பப்ளிக்கிட்ட தான் இருக்குது. ஸோ இந்த கம்பெனி திடீர்னு லாஸ் ஆகிடுச்சு, இல்லை கம்பெனி இழுத்து மூடுறாங்க அப்படின்னா நம்மளோட பணம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி பங்கெல்லாம் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக தேர்ந்தெடுக்கணும். ஆனால் இந்த மாதிரி கம்பெனியில் நம்ம வாங்கும்போது இது ஒரு நல்ல லாபமும் இருக்குது. நம்ம திடீர்னு ரெண்டு ரூபா ஐம்பது காசு இருக்குது, ஒரு வாங்கி வச்சு ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஹோல்டு பண்ணுறோம் அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு போனாலே நம்மளோட டென் டைம்ஸ் லாபம் கிடைக்கும். இப்போ நம்ம ரெண்டு ரூபா ஐம்பது காசுக்கு வாங்கி வைக்கிறோம், ஒரு பத்தாயிரம் குவான்டிட்டி வாங்கி வைக்கிறோம் அப்படின்னாக்க ஒரு பத்து வருஷம் வெயிட் பண்ணுறோம். ஒரு பத்து வருஷத்தில் ஒரு ten times profit twenty five rupees ஏறினாலே நம்மளோட பணம் வந்து டென் டைம்ஸ் மல்டி மல்டிபேக்கர் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி பார்க்கும்போது இது ஒரு நல்ல கம்பெனி தான். ஆனால் இந்த கம்பெனியில் ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அட்லீஸ்ட் ஒரு முப்பது பர்சன்ட் நாற்பது பர்சன்ட் அவங்க ஹோல்டு பண்ணியிருந்தாங்கன்னா நம்ம அந்த கம்பெனியை கொஞ்சம் நம்பி வாங்கலாம். இப்படி இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் யோசிச்சு பண்ணணும். இந்த மாதிரி பங்குகளை வந்து நான் டெய்லியும் அப்டேட் பண்ணுறேன். நீங்கள் இந்த மாதிரி ஸ்டாக்கில் நீங்கள் வந்து வாங்கணும், பார்ட்டிசிபேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்ச செபி ரிஜிஸ்டர் அட்வைசர்கிட்ட கேட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் சொந்த முயற்சியிலையும் இதை வாங்கலாமா வேண்டாமான்னு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுங்கள். நான் வந்து செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது, எல்லாமே ஒரு எஜுகேஷனல் அண்ட் இன்ஃபர்மேஷன் பர்பஸ்க்காக நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இது மாதிரி நம்ம வீடியோஸ் நம்ம சேனலில் வந்து இது மாதிரி நிறைய penny stocks and small caps, large cap, mid cap இந்த மாதிரி கம்பெனிஸ் வந்து நான் டெய்லியும் அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனலில் வீடியோ போடுறதான் டெய்லியும் பாருங்கள், பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் வீடியோ பார்த்துக்கிட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.